மெய்பொருள் காண்பதறிவு. இன்னைக்கு சும்மா இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரீல் பார்த்தேன். ஒரு மருத்துவர் பேசுகிறாரு. ஒவ்வொரு பத்து வயதை தாண்டி வரக்கூடிய நபர்களும், அதாவது முப்பது வயசுக்கு மேலே ஒவ்வொரு பத்து வருடத்திற்கும் ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு. அந்த ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு பத்து வருடத்திற்கும் எட்டு சதவீத அளவிற்கு இந்த மனித உடலினுடைய தசைகள் மசில் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல எலும்புகளும் பலவீனம் அடைஞ்சுக்கிட்டே வருது. எலும்புகளுக்குள் ஓட்டை விழுகிறது. இதனால நீங்க ஒரு சில எக்ஸசைசஸ்லாம் பண்ணிக்கணும், இதுக்கான பிரத்யேக யூடியூப் வீடியோஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க பாருங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றாரு. இதுல இந்த வீடியோல இந்த ரீல்ல போட்டிருக்கக்கூடிய தலைப்பு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரொம்ப பயம் தரக்கூடிய ஒரு தலைப்பாகவும் அது இருந்துச்சு. முப்பது வயசு தாண்டிருச்சா ஜாக்கிரதை அப்படிங்கிற ஒரு தலைப்பா அதை கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு பயத்தை தூண்டி அந்த மாதிரியான ஒரு சில எக்ஸசைசஸ் விஷயங்கள், பயத்தை தரக்கூடிய விஷயங்களாவே சொல்றாங்க. சரி, இது உண்மைதானா? இன்னும் சில மருத்துவர்கள் சொல்றதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். எலும்பு தேஞ்சிருச்சு, ஜவ்வு கிழிஞ்சிருச்சுங்கிறது that's fine, அது ஒரு லைட் மெட்டீரியல், அது வந்து கிழிஞ்சிருச்சு, while extension it may get tear, அப்போ இது ஓகே. எலும்பு தேஞ்சிருச்சு, தசை சுருங்கிருச்சு, மூளை சுருங்கிருச்சு, இது எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா அப்படின்னு கேட்டால் ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நம்ம பார்ப்போம். என்னுடைய உள் உடு உறுப்புல இருக்கக்கூடிய ரொம்ப பாதுகாப்பான இடத்துல உள்ள இருக்கக்கூடிய எலும்பு தேயுது அப்படின்றத ஒரு பக்கம் வச்சுக்குவோம். நம்மளுடைய முன்னோர்கள் ஏன் இன்னைக்கும் கூட சில பேர் செருப்பு இல்லாம நடந்துகிட்டே இருக்காங்க. பாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சாஃப்டான பகுதி பிறந்ததிலிருந்தே. எனக்கு இன்னைக்கு ஒரு இருபத்தெட்டு வயசு ஆகுது அப்படின்னா இருபத்தெட்டு வருஷமாக நான் அந்த பாதத்தை தான் பயன்படுத்தி நான் தோலா மாத்திக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இல்லை, அந்த பாதத்தை பயன்படுத்தியே நான் இருபத்தெட்டு வருஷமா நடந்துகிட்டு இருக்கேன். அந்த சாஃப்டான பாதம் கொஞ்சம் கெட்டியாகி தடிமனாகி தேயாத நிலையை தான் அடைகிறதே தவிர, எனக்கு என்னைக்காவது பாதம் தேஞ்சு போச்சுன்னு நான் ஒரு மருத்துவர் போய் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உள்ள இருக்கக்கூடிய மூட்டுகள் எவ்வாறு தேயும்? சரி, இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இல்லை. அப்ப இதுல பின்புலம் என்ன இருக்கு? சும்மா ஒருத்தரை ஒருத்தர் சொல்றாரு, அது வந்து தவறான விஷயம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடக்கூடாது இல்லையா? அப்ப இதுல இருக்கக்கூடிய சரியான விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லா வீடியோஸ்லையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய உள் உறுப்புகள் ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு தனி சிறப்பு மிக்க செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம்.
இந்த எலும்புகளை பாதுகாக்கக்கூடியது யாருன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஆப்வியஸ்லி ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த எலும்புகள் ஒரு கட்டிடத்திற்கு பில்லர் போல. அந்த பில்லரை மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பில்லருக்குள்ள இருக்க கம்பி போல. எலும்பு நினமுள்ளதாக இருந்தால் அந்த பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். பில்லர் ஸ்ட்ராங்கா இருந்தால் அந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். கம்பி ஸ்ட்ராங்கா இருந்தால் அந்த பில்லர் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே போல இந்த எலும்புகள் ஸ்ட்ராங்கா இருந்தால் இந்த உடல் ரொம்ப பலமா இருக்கும், உறுதியா இருக்கும். அப்ப அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த எலும்புகளை பார்த்துக்கக்கூடிய ஒரு உறுப்பும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உறுப்பா இருக்கும். சிறுநீரகம் அப்படிங்கிற உறுப்பு தான் நம்மளுடைய இந்த எலும்புகளை பாதுகாக்கக்கூடிய உறுப்பு. சரி, சிறுநீரகம் அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒரு உறுப்பா அப்படின்னு கேட்டால், சாதாரண பொது பார்வையில பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான உறுப்பு. அதனாலதான் மற்ற உறுப்புகளை காட்டிலும் ஒரு உறுப்பு எக்ஸ்ட்ரா இருக்கு. சிறுநீரகம் ரெண்டு இருக்கு. ஒன்று போயிடுச்சு அப்படின்னாலும் இன்னொன்று இருந்து அந்த உயிரை பாதுகாத்து நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே ரெண்டு உறுப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. நுரையீரலும் ரெண்டு உறுப்பு இருக்கு, ரெண்டு நுரையீரல்கள் இருக்கு. அதனுடைய பொறுப்புகளும் ஜாஸ்தி. அதை நம்ம வேறொரு வீடியோல பார்ப்போம். இந்த சிறுநீரகம் என்பது இந்த இன் யாங் அப்படிங்கிற அடிப்படையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் தொடர்ந்து. தன்னுடைய ஈரத்தன்மையை, இன் சக்தியை, குளிர்ந்த தன்மையை பயன்படுத்தி இந்த எலும்புகளை வலிமை உள்ளதாக ஆக்குகிறது. எலும்பு என்னதான் வெளியில வந்து மரக்கட்டை போல இரும்பு போல ஸ்ட்ராங்கா ரஃபா ஒரு சாலிட் தன்மையா இருந்தாலும் அந்த எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மஜ்ஜை தான் இந்த எலும்புகளுக்கு வலுவை கொடுக்கிறது. எலும்புல ஓட்டை விழுகுது அப்படின்னா அந்த மஜ்ஜை வீக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மஜ்ஜை என்பது அது ஒரு லிக்யூட் தன்மை. அந்த லிக்யூட் தன்மையை, ஃப்ளூயிட் தன்மையை உருவாக்கக்கூடியது சிறுநீரகம். அந்த சிறுநீரகம் என்பது இந்த லிக்யூட் தன்மையை உருவாக்கி எலும்புகளை உருவாக்குகிறது. அந்த லிக்யூடுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த எலும்பை தட்டி அதுக்குள்ள மூளை இருக்கும், அந்த மூளையை உறிஞ்சு சாப்பிட்டால் அது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மூளை அப்படிங்கிறது, அது அந்த மஜ்ஜையை மூளை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சிறுநீரகம் ஒரு திரவத்தை சுரக்கும், ஃப்ளூயிடை சுரக்கும். அந்த ஃப்ளூயிடு தான் முதுகு தண்டு வழியா மேலே போய் நமக்கு மூளையாக உருவாகுகிறது. அந்த நமக்கு இருக்கக்கூடிய மூளையும் இந்த எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜையும் ஒரே கெமிக்கல் காம்போனன்ட் தான். ஒரே மாதிரியான ஈரத்தன்மையால், குளிர்ச்சி தன்மையால், நீர்த்தன்மையால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, நம்ம இன்னைக்கு போன் மேரோ என்னென்னமோ பேர்கள் சொல்லி சொல்றோம், ஆங்கிலத்தில் இருக்கட்டும் மெடிக்கல் டெர்மினாலஜியில் நிறைய பேர்கள் சொல்றோம். ஆனால் எளிமையாகவும் ரொம்ப சிறப்பாகவும் சொன்ன தமிழ் பெயர் அப்படின்னா அதுக்குள்ள இருக்கக்கூடியது மூளை தான். ஸோ இந்த எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது ஏற்புடைய விஷயம் அல்ல. இந்த மசில் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஏற்புடைய தன்மை அல்ல. இதை இன்னும் எளிமையான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி உங்களுக்கு புரிய வச்சு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஒரு ஸ்பாஞ்ச் இருக்கு, இல்லை ஒரு இன்னும் எளிமையாக எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு காய் இருக்குன்னு வச்சுக்கோம். அந்த காயில் ஈரத்தன்மை இருக்கிற வரைக்கும் அந்த காய் அதனுடைய ஷேப்ல அழகா இருக்கும். அந்த காயில ஈரத்தன்மை குறையும் பட்சத்தில் அந்த காய் சுருக்கமடையும். அந்த அப்போ சுருக்கமடையுது அப்படின்னா அதனுடைய மசில் வேஸ்ட் ஆகுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்படி இன்னைக்கு தான் அந்த மாடர்ன் சயின்ஸ் அப்படிதான் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப உள்ள உடம்புல இருக்கக்கூடிய ஈரத்தன்மை குறைந்து விட்டது, அதனால எடை குறைந்து விட்டது. இதை என்ன சொல்லிடுறாங்க? மசில் வேஸ்டேஜ்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் இது கண்டிப்பாக தீராது. நம்ம உடலுக்கு ஈரத்தன்மையை கொடுக்க வேண்டும். ஏன் ஈரத்தன்மையை கொடுக்கணும்? நான் டெய்லி குளிக்கிறேனே, நான் டெய்லி தண்ணி குடிக்கிறேனே, இது ஈரத்தன்மை கிடையாது. நம்ம உணவு இன்னைக்கு காலநிலை எல்லாமே குளோபல் வார்மிங், வெப்பமாக்கிட்டே தான் இருக்கு. நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் வெப்பமாக்கிக்கிட்டே தான் இருக்கு இந்த உடலை. அதே போல நம்முடைய உணவு முறைகளும் இந்த உடலை வெப்பமாக்கிக்கிட்டே இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய நீர்த்தன்மை விரயமாக்கிட்டே இருக்கும். அப்ப நீர்த்தன்மையை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை, எண்ண ஓட்டங்களை மாத்திக்கணும். இந்த உலகத்தை நம்மளால மாற்ற முடியாது. வெயில் அடிக்கிறனால நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அதை எதுவுமே சொல்லவும் முடியாது. அப்ப அதற்கு ஏற்றாற்போல இந்த உடல்களை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாலும் அதற்கு வீடியோ போடணும்னாலும் நம்ம வீடியோ போடலாம். இல்லை உங்களுக்கு பை டைப்பிங் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். நன்றி.